நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி, அதிகாரம் 23, நட்பில் பிழை பொறுத்தல், பாடல் 221. நல்லார் என தாம் நனிவிரும்பிக் கொண்டாரை அல்லார் எனினும் அடக்கிக் கொள்ளல் வேண்டும். நெல்லுக்கு உமியுண்டு, நீருக்கு நுரையுண்டு, புல்லிதழ் பூவிற்கும் உண்டு. நட்பில் பிழை பொறுத்தல் என்கிற இந்த அதிகாரம் உரிமை காரணமாக, அறியாமை காரணமாக என்று ஏதேனும் ஒரு நிலையில் நண்பர்கள் செய்கின்ற குறைகளை பொறுத்து கொண்டு அவற்றை நிறைகளாக மாற்றுகின்ற தன்மையை விளக்குவதாக அமைந்திருக்கின்றது. அதன் முதல் பாடலான இந்த பாடல் பின்வரும் கருத்தை நமக்கு சொல்லுகின்றது. நல்லவர்கள் என்று நாம் நம்பி ஏற்றுக்கொண்டு நட்போடு பழகுபவர்களிடத்திலே சில குறைகள் காணப்பட்டாலும் அவற்றை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த பாடல் நமக்கு விளக்குகின்றது. பூவிலே புற இதழ் உண்டு, நெல்லிலே உமி உண்டு, நீரில் கூட நுரை உண்டு, இவையெல்லாம் அவற்றின் குறைகள் என்றபோதும் அவை அவற்றின் இயல்புகளாக இருக்கின்றன. அந்த குறைகளை காண்பித்து நாம் அவற்றை புறந்தள்ளுவதில்லை என்பது போல நண்பர்களிடத்திலே காணப்படுகின்ற குறைகளையும் குறைகளை நீக்கி நட்பை பேணுகிற சிந்தனையோடு அணுக வேண்டுமே ஒழிய அந்த குறைகளை காட்டி அவர்களை நீக்கிவிடக்கூடாது என்கிற சிந்தனையை இந்த பாடல் நமக்கு தருகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.